தொழுகை விடயத்தில் அல்லாஹ் நான்கு வகையான தண்டனைகளை வைத்திருக்கின்றார். முதலாவது, தொழும் பொழுது உள்ளட்சம் இல்லாமல் தொழக்கூடியவர்களுக்கு வயல் என்ற நரகம். ஃபவைலுல் லில் முஸல்லீன். அல்லாஹ் சொல்கிறான், தொழுகையாளிகளுக்கும் வயல் என்ற நரகம். ஏன்? அல்லதீனஹும் அன் ஸலாத்திஹிம் சாஹூன். தொழுறாங்க தான் பொடுபோக்காக, தக்பீரை கட்டி என்ன ஓதுறண்டே தெரியாது. சிலர் ஓதுறதும் இல்லை, வாயை உசுப்புறது சும்மா. வாயை உசுப்புறது ஓதலாக மாறாது. ஓதல் என்பது ஆக குறைந்தது தன்னுடைய காதுக்கு கேட்க வேண்டும், அதுதான் ஓதல். ஒழுங்காக தொழாதவர்களுக்கு வயல் என்ற நரகம். சரி, அதே தொழுகைய வீட்டுல தொழுதால், ஒரு ஆள் சொல்றார், எனக்கு பள்ளிக்கு வர முடியாது, முழு உடம்பில் ஆரோக்கியம் இருக்கிறது. நபி அவர்கள் சொன்னார்கள், எனக்கு விருப்பமாக இருக்குது, கொஞ்சம் வாலிபர்களை தயாரிச்சிட்டு யாரையாவது தொழுவிக்க போட்டுட்டு வீட்டுல தொழுறவங்களோட வீடுகளை பத்த வைக்கும், எரிக்கும். இரண்டாவது சகோதரர்களே. மூன்றாவது, ஒரு தொழுகையை இன்னொரு தொழுகையோடு சேர்ப்பது. ஆபீஸ்ல வேலை, லொஹர் லீவ் இல்லை எங்களுக்கு, அசரோட சேர்த்து தொழ போறோம். அல்லாஹ் சொல்றான், ஃபஸௌஃப யல்கௌன கய்யா, உங்களுக்குள்ள நரகம் கை என்ற நரகம். ஆபீஸ் பெரிசா கை பெரிசா நீங்க முடிவெடு. நாலாவது நரகம் தொழுகை இல்லாதவர்களின் நரகம், அதுதான் சகர். அல்லாஹ் கேட்கிறான், சூரா முத்தத்திர்லே அல்லாஹ் சொல்கிறான், நரகவாதிகளை பார்த்து சொர்க்கவாதிகள் கேட்பார்களாம், மா சலககும் ஃபீ சகர் قالوا لم نك من المصلين ولم نك نطعم المسكين. ஏன் சக்கரண்ட நரகத்துக்கு வந்தீர்கள்? சொல்லுவார்களாம், உலகத்தில் தொழவில்லை. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, பெரியவர்களே, தொழாதவர்கள் தௌபா செய்யுங்கள், அல்லாஹுடம் மன்றாடுங்கள். முஸ்லிமுடைய தலை தொழுகை. ஒரு முஸ்லிமிடம் தொழுகை இல்லை என்றால் அவனுக்கு முஸ்லிம் என்ற பெயர் வராது. சகோதரர்களே, ஆகவே இந்த ரஜபுடைய மாதம் தௌபாவுடைய மாதம், மிஅராஜுடைய மாதம், மக்களை அல்லாஹோடு இணைக்கும் மாதம், மக்களை அல்லாஹோடு சேர்க்கும் மாதம். எனவே சகோதரர்களே, வாழ்க்கையில் சக்கரா